இந்த தேர்தல் ஆணையம் என்பது மோசடியான ஆணையம். எல்லாரும் எஸ்ஐஆருக்கான விவரங்களை பதிவு செய்ய வேண்டும் என்று தோழர்கள் பதிவு செய்தார்கள். ஏனென்றால் அவர்கள் மோசடி செய்வதற்கு நாம் வாய்ப்பு கொடுத்து விடக் கூடாது என்பது நமக்கு மாற்று கருத்தே இல்லை. ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோ, ஜனவரி மாசம் இவனுங்க பட்டியல் போடுறப்போ நம்ம பேர் இல்லைன்னா தமிழ்நாட்டுல தேர்தல் நடக்கக்கூடாது. தமிழ்நாட்டுல தேர்தல் ஆணையர் எவனும் இங்க வந்துடக்கூடாது. தமிழ்நாட்டுல தேர்தல் ஆணையர் டெல்லியில இருந்து எவனும் தமிழ்நாட்டில இறங்கி விடக்கூடாது. அங்க லட்சம் பேர், பத்து லட்சம் பேர், இருபது லட்சம் பேர் முறையான கேள்விகளுக்கு பதிலளிக்காமல் எங்களது பெயர்கள் நீக்கப்படும் என்றால் தமிழ்நாட்டில் தேர்தல் ஆணையம் தேவையில்லை என்கின்ற முடிவை நாங்கள் எடுக்க வேண்டியது. நாங்க பாத்துக்கிறோம் எங்களை யார் ஆள்றது என்பதை. நீ டெல்லிக்காரன் வந்து எங்கள் தேர்தல் நடத்தி எங்களுடைய தலைமையை யார் என்பதை முடிவு செய்வதற்கான எந்த யோக்கியதையும் எந்த டெல்லிக்காரனுக்கும் நாங்கள் தர முடியாது. ஏன் தரணும்? எங்களுக்கு தெரியாது எங்களை யார் ஆளணும்ன்றது, எங்களுக்கு தெரியாது தேர்தல் எப்படி நடத்தணும்னு. நீ யாரு முதல்ல? ஏன் போன வருஷம் தானே நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது, அன்னைக்கு எஸ்ஐஆர் நீ நடத்திருக்கணும்ல, அதற்கு முன்னாடி நடத்திருக்கணும்ல, ஏன் நடத்தல? அப்ப போன எஸ்ஐஆர்ல போலி வாக்காளர் ஓட்டு போட்டான்றது நீயே ஏத்துக்கிற என்றால் மோடியினுடைய தேர்தல் வெற்றி என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. மோடி பதவி விலகிட்டு அதுக்கப்புறம் எஸ்ஐஆர் நடத்துங்கடா. நீங்க அவ்வளவு யோக்கியனா இருந்தா நீ போன வருஷம் பண்ண வேண்டியதானே? இந்த பிஜேபி காரங்களை பார்த்து கேட்கிறேன், அதிமுகவை பார்த்து கேட்கின்றேன், ஏன் போன வருஷம் ஏன் பேசல? போன வருஷம் ஏன் எஸ்ஐஆர் பத்தி நீ கொண்டு வரதுக்கான எந்த முயற்சி செய்யல? சரி, இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்சது இல்ல, அது முடிஞ்சு அடுத்த ஒரு மாசத்துல நீ எஸ்ஐஆர் தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சிருக்கணுமா இல்லையா? இத்தனை காலம் என்ன பண்ண? உனக்கு தேவையான தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுப்பதற்குரிய வகையில நீ அரசியல் சாசனத்தில் மாற்றத்தை கொண்டு வந்து அதற்கேற்ப உனக்கான ஜால்ராவை தேர்தல் ஆணையராக அமித்ஷா மாற்றிய பிறகு எஸ்ஐஆர் கொண்டு வந்து எங்கள் மீது திணிக்கிறேன்னா நாங்கள் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது. எலெக்ஷன் கமிஷன்ங்கிறது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி, இண்டிபெண்டன்ட் அத்தாரிட்டி. அந்த இண்டிபெண்டன்ட் அத்தாரிட்டிக்கு கான்ஸ்டிடியூஷனை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அதை செய்யவில்லை என்றால் அந்த அத்தாரிட்டிக்கான எந்த மரியாதையையும் எந்த தமிழனும் தர வேண்டியதில்லை. ஏன் தரணும்? எதுக்கு நீங்க எலெக்ஷன் நடத்தணும்? உன்னை யார் கேட்டா? நீ போன வருஷம் இதை பத்தி பேசல, நீ செலக்ட் ஆகி நீ எலெக்ட் ஆகி நீ தான். நான் நரேந்திர மோடி பத்தி சொல்லணும், அதான் சொல்லணும். அயோத்தியால தோத்து போனால் தானே நீ? அதானே அயோத்தியால தேர்தலுடைய முடிவுகள்ல ஏன் அந்த தேர்தல் அறிவிப்பு என்பது தடுத்து நிறுத்தப்பட்டது? எட்டு மணி நேரம் எந்த தகவலும் வராமல் போனது. எத்தனை பேர் கேள்வி எழுப்பினாங்க? என்றைக்காவது பிஜேபி பதில் சொன்னதா? உத்தரப்பிரதேசத்திலேயே மிக பெரும் தோல்வியை தழுவிய பாரதிய ஜனதா கட்சி முழித்துக் கொண்டு உடனடியாக அந்த எஸ்ஐஆர் என்கிற திட்டத்தின் மூலமாக இந்தியா முழுவதும் இந்த திருட்டுத்தனமான வேலையை, அழிப்பு வேலையை செய்கிறார்கள். ஆகவே அதற்கு எதிரான போராட்டத்தை நாம் நடத்தணும்.
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.